பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளில் இந்த ஆண்டின் குளிர்கால நேர மாற்றம் எதிர்பார்த்ததை விட முன்னதாகவே ஏற்படுகின்றது. அதற்கமைய அக்டோபர் இருபத்தி ஆறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை குளிர்கால நேர மாற்றம் ஏற்படவுள்ளது. இது வழக்கமாக அக்டோபர் இருபத்தி ஏழாம் திகதிக்கும் முப்பதாம் திகதிக்கும் இடைப்பட்ட ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் மாற்றத்தை விட விரைவாக நடைபெறுகின்றது. இதனால் இது ஒரு அபூர்வமான நிலையாக கருதப்படுவதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டுகளிலும் இவ்வாறான நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. அடுத்த முறை இது இரண்டாயிரத்து முப்பத்தி ஓராம் ஆண்டிலேயே நிகழும். அந்த நாளில் அதிகாலை மூன்று மணிக்கு கடிகாரத்தை ஒரு மணி நேரம் பின்னோக்கி மாற்ற வேண்டும். அதாவது அதிகாலை மூன்று மணி இரண்டு மணியாக மாற்றமடையும். இதன் மூலம் மக்கள் ஒரு கூடுதல் தூக்க நேரத்தை பெற முடியும். ஆனால் சூரிய உதயம் மற்றும் மறைவு நேரங்களில் மாற்றம் ஏற்படுவதால் நாட்கள் குறைவாக தோன்றும். உதாரணமாக லில்லில் சூரியன் காலை ஏழு இருபத்தி ஒன்பது மணிக்கு உதயமாகி ஐந்து முப்பத்து நான்கு மணிக்கு மறையும். உதாரணமாக லில்லில் சூரியன் காலை ஏழு இருபத்தி ஒன்பதுக்கு உதயமாகி மாலை ஐந்து முப்பத்து நான்குக்கு மறையும். குளிர்கால நேரம் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு எண்ணெய் நெருக்கடியை அடுத்து ஆற்றல் சேமிப்பு நோக்கில் நடைமுறைக்கு வந்தது. பின்னர் வீதி பாதுகாப்பு, ஒளியுடனான வேலை நேரம் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடனான நேர ஒத்திசைவு போன்ற பல காரணங்களால் இது தொடரப்பட்டது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு முதல் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த மாற்றத்தை உறுப்பு நாடுகளின் மத்தியில் ஒரே மாதிரியாக அமைத்துள்ளது. அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் இந்த நேர மாற்றத்தை தொடர்ந்து பின்பற்றுகின்றன. ஆனால் ரஷ்யா, துருக்கி, டுனிசியா போன்ற நாடுகள் அதை கைவிட்டுள்ளன.